ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நாம திசை கணக்குகளில் இந்த கணக்கை பார்க்கலாம். ரவி தனது வீட்டிலிருந்து தெற்கு நோக்கி 10 கிலோமீட்டர் தூரம் சென்று பின்னர் வலதுபுறம் திரும்பி 5 கிலோமீட்டர் தூரம் செல்கிறார். சரி, திசை கணக்குகள் அப்படின்னாலே இதை போட்டுக்கோங்க. வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு. சரிங்களா? தனது வீட்டிலிருந்து தெற்கு நோக்கி 10 கிலோமீட்டர், சென்டர்ல இருந்து புறப்படுற மாதிரி தான் எப்பொழுதுமே கணக்கை வச்சுக்கணும். தனது வீடு இதுதான். வீட்டிலிருந்து தெற்கு நோக்கி 10 கிலோமீட்டர் தூரம் போறார். 10 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்கிறார். பின்னர் வலதுபுறம் திரும்பி இந்த இடத்துல நீங்க நிக்கிற மாதிரி ஒரு இமேஜினேஷன் வச்சுக்கோங்க. இங்க இருந்து நீங்க இப்படி வரீங்கன்னா, தெற்கு நோக்கி 10 கிலோமீட்டர் வரீங்கன்னா உங்களுக்கு இது வலதுபுறம், இது இடதுபுறம், இது வலதுபுறம், இது இடதுபுறம். சரிங்களா? வலதுபுறம் 5 கிலோமீட்டர் தூரம் செல்கிறார். இந்த பக்கம் 5 கிலோமீட்டர் தூரம் வரார். 5 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்கிறார். சரிங்களா? பின்னர் மீண்டும் வலதுபுறம், இந்த இடத்துல நீங்க இருக்கிற மாதிரி ஒரு இமேஜினேஷன். இப்படி வர்றவருக்கு இதுதான் வலதுபுறம், இது இடதுபுறம். வலதுபுறம் 10 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்கிறார். அப்ப இங்க இருந்து இங்க முடிய இங்க 10 கிலோமீட்டர்னா இதுவும் 10 கிலோமீட்டர் தான். இங்க 5 கிலோமீட்டர்னா இங்கேயும் எத்தனை கிலோமீட்டர்? 5 கிலோமீட்டர் தான். எனில் அவர் வீட்டிற்கு செல்ல வேண்டும் எனில் எவ்வளவு தூரம் பயணிக்க வேண்டும்? இங்கே இருந்து அவர் வீடு எத்தனை கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது? 5 கிலோமீட்டர். ஸோ அவர் வீட்டிற்கு போக வேண்டும் எனில் 5 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்ய வேண்டும்.